இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பத்து தோழியர் உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தைந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த உவமை யூத மக்களின் நடைமுறை வாழ்வை பின்புலமாக கொண்டுள்ளது. மணமகனை வரவேற்று அவரோடு மணமகள் வீட்டில் நுழைய மாலை வேளையில் மணமகளின் தோழியர் காத்திருப்ப. மணமகன் காலம் தாழ்த்தி இரவில் கூட வந்து சேரலாம். இதையெல்லாம் சரியாக கணித்து மணமகளின் தோழியர் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஏனெனில் மணமகன் வரும் நேரம் தெரியாது. இரவு தேவைப்படும் விளக்குகள், எண்ணெய் போன்றவை தயாராக இருக்க வேண்டும். ஆகவே அவர்கள் மணமகனை வரவேற்பதில் முன் யோசனையோடும் விவேகத்தோடும் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படாதவர்கள் நிலை பரிதாபத்துக்குரியது. இயேசு கிறிஸ்து வெற்றிகரமாக மீண்டு வரும் நாளும் நாளிகையும் நாம் அறியாத நிலையிலே தயார் நிலையில் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை இந்த உவமை தெளிவுபடுத்துகின்றது. மணமகன், தோழிய, மணவிழா போன்ற திருமண உருவங்கள் வழியாக நிறைவு காலம் பற்றிய சிறப்பான சிந்தனைகள் இங்கே இடம்பெற்றுள்ளன. எரியும் விளக்குகள் நம்மிடையே தொடர்ந்து செயல்பட வேண்டிய நம்பிக்கை, எதிர்நோக்கு உணர்வுகளை குறிக்கும். நமது இறை நம்பிக்கை தொடர்ந்து கொழுந்துவிட்டு எரிந்தால்தான் நாம் இயேசுவை சந்திக்கக்கூடிய தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்க்கை எப்பொழுதும் குதூகலமாக மங்களகரமாக இருக்க வேண்டும். ஒன்று, முன்மதியோடு செயல்பட வேண்டும். அறிவு வேண்டும், உலக அறிவு, அதைவிட மேலாக மறை அறிவு வேண்டும். இரண்டாவது, மணமகனோடு எப்போதும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இறைவனோடு இருந்தால் மட்டுமே இறை மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும்.
மூன்றாவது, விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். எரியும் விளக்கு வெளிச்சம் கொடுத்து பிறருக்கு உதவுவது போல நமது நற்செயல்களால் பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது, விழிப்பாக நாம் இருக்க வேண்டும். தவறுகள், தீமைகள் நம்மை நெருக்காதவாறு கவனமாக இருத்தல் வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நிகழ்காலத்தில் நான் ஒவ்வொரு செயலையும் கவனமாக செய்கிறேனா? காலம் தாழ்த்துகின்ற மனநிலை என்னிடம் உள்ளதா? எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை உள்ளன்போடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நிகழ்காலத்தில் ஒவ்வொரு செயல்களையும் கவனமாக செய்யவும், காலம் தாழ்த்துகின்ற மனநிலை எங்களிடம் இல்லாமல் கிடைக்கின்ற வாய்ப்புகளை உள்ளன்போடு பயன்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.